Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 74 41, ஆல்போர்ட் 4 ஏபியில் வந்துச்சு. 44 பிசியில் டபுள்ஸ் கொடுத்தேன், ஏபியில் வந்துச்சு. 666 974. தப்பு என்னோட தான், ஏபியில் தான் டபுள்ஸ் வருது, பிசியில் கொடுத்துட்டேன். Sorry doubles member. 2 7 25 DL Dhanalakshmi 8 Mr Thozha our channel. A board 8 5 1, B board 1 9 4, C board 5 9, all board 5 9 1, 915 box. 2 digit 15 51 95 59 91 19. போதும் ஃப்ரெண்ட்ஸ், இதே வச்சு ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக 50 செட்டு, முடியலன்னா 50 செட்டு ப்ளே பண்ணுங்கள். ABC 815, 19, 95, 99, 45, 49. Box diamonds number post பாருங்கள். கொடுக்குற நம்பர் அப்படியே ப்ளே பண்ணுங்கள்.